நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த பாடலை இங்கே உங்கள் மத்தியில் சமர்ப்பிக்கின்றோம். நன்றி நன்றி நன்றி. ஐயா, இந்த வெள்ளக்கல் எல்லையிலே கலங்கடி காத்து நிற்கும் முனியாண்டி, உனக்கு ஆனதல மாடு ஆனதல மாடு ஆன குட்டிகள் மாடு, அங்கே புளியதல மாடு. ஏ முனீஸ்வரா, உனக்கு அந்த புலிக்குட்டி தான் கால் மாடு. ஐயா, நீங்க விதை நிலைத்தை காப்பவரா, ஆளில்லா வயலில் துயில் கொள்பவரா, ஈஸ்வர முனீஸ்வரா, உன்னை நான் இங்கே நான் அழைத்தேன் நான் அழைத்தேன் நான் அழைத்தேன். அந்த சதுரகிரி மலை மேல் காவல் கொண்ட சடாமுனீஸ்வரர், அந்த ஸ்ரீவேங்கடை காவல் அலங்கையை காத்த அழகு முனீஸ்வரா, காவலர் எங்க சடாமுனீஸ்வரா, நீதி மறவாத ஜோதியே, எங்க ஒழுக்கம் தவறியரே பூமியில் புதைத்தவரே, அந்த வெள்ளக்கல் காத்துணைக்கு இந்த சடாமுனீஸ்வரர். ஐயா, மாசில்லா மாணிக்க காவலரே, எங்க மனசெல்லாம் நிறைந்த மகா மகா முனீஸ்வரரே, அந்த சந்தலையும் பொத்துடையும் வாழ்பவரை சந்தனத்தில் மணப்பவரே, சத்திய காவலரே, எங்கள் சடாமுனி ஈஸ்வரரே. அப்பா என்று அழுது கண்ணீர் துளியிலே விழு முன்னே காக்கும் சடாமுனி ஈஸ்வரா, அந்த திருப்பரங்கிரிநாதனின் காவலரே, உன் திருப்பாதத்தை வேண்டி இங்கு நிற்கின்றோம். வாருமடா வாருமடா வாருமோ. அங்கே வீர நடைபோடு, அங்கே வீர நடைபோடும் விமான முனீஸ்வரா, தில்லை நடைபோட்டு வரும் திருமலை முனீஸ்வரா, குளங்குடி காக்கு வரும் பெருங்குடி முனீஸ்வரா, ஆலவாய் அரசனாக வந்த அந்த அவனியாபுரம் காத்த முனீஸ்வரா, அந்த முத்துப்பட்டி எல்லையிலே, அந்த முத்துப்பட்டி எல்லையிலே ஐந்து மலை ஆண்டு வந்த அந்த அழகு நல்ல முனீஸ்வரா, அங்கே குதிரையிலே வலம் வந்த வீரத்துறை காத்த அந்த முனீஸ்வரனா, குளம் நடுங்க ஆட்டம் போட்டு அமர்ந்த அந்த வில்லாபுரம் காத்த நல்ல முனீஸ்வரா.
வேளையிலே இளங்குழந்த சாமத்தோடு இந்த நல்ல வேளையிலே இளங்குழந்த சாமத்துல உன்னையுமே நான் நினைச்ச முடியாடி ஓடாடி வாருமோடோ. அந்த பிரான்மலை அவர் வணங்கும் பிரயமல முனீஸ்வரர் மலைக்கோட்டை அவர் ராசமுத்து முனீஸ்வரா பாம்பன் நகரில் பாதாள நாக முனீஸ்வரா பாமரனையும் பாதுகாக்கும் பங்காள முத்து முனீஸ்வரா. அந்த வல்லானந்தபுரத்தை வாழ வைக்கும் வள்ளல் மகாமுனீஸ்வரா பணமரத்து வீரரே பாச தலைவரே எங்கள் சடாமுனீஸ்வரனே. அந்த மதுரை ஆளுகின்ற அந்த மொட்டக்கோர முனீஸ்வரா ஈஸ்வரா. வெள்ளக்கல்லு அங்கே ஆண்டவர நம்ம வேதனையே அங்கே தீர்ப்பவர. வெள்ளக்கல்லு அங்கே ஆண்டவர நம்ம வேதனையே அங்கே தீர்ப்பவர. நல்லதையே செய்பவரா சாமி செய்பவரா இங்கே செய்பவரா. அந்த கல்லுக்கடியே கட்டி நல்ல அங்கே தந்தவரா ஐயா தந்தவரோ.
ஆறு வண்டி எங்க போகும் பாதை அந்த கல்லுக்கடியா அந்த எல்லையிலே வெள்ளை கல்லு அந்த ஊருக்குள்ள அமர்ந்தோறுமே அங்க இருப்பவரா யாராண்டோ முனியாண்டி ஐயா முனியாண்டி வெள்ளை கல்லு காவக்காரே சடமுனி காவக்காரே.
கலங்கி நல்ல அங்கே நிற்பவர ஐயா காப்பவர சாமி காப்பவரா. காலத்துக்கு அழியாம அங்கே துணை நல்ல நிற்பவரா சாமி நிற்பவரா. துரோகத்தையே அறுப்பவரா சாமி அறுப்பவரா இங்கே அறுப்பவரா. இந்த முத்து போலோ உள்ளம் கொண்டவரா சாமி கொண்டவரா அவர் கொண்டவர்.
வானத்துக்கும் அந்த பூமிக்குமே அக நிலையாக அக நிற்பவனா சூறாவளி அவன் காத்த போல இங்க சுழந்து வரும் அத வீரனடா நாகோலையோ அழகனடா முனியாண்டி அழகனடா அணி அழகனடா அந்த கம்மாக்கரை காத்தவனே முனியா கிளம்பி வாடா ஐயா கிளம்பி வாடா.
வானத்துக்கும் பூமிக்குமே சாமி பூமிக்குமே அந்த பூமிக்குமே அங்க சிம்மா நல்ல சொப்பனமாய் நின்றவர சாமி நின்றவரா அங்கே நின்றவரா உச்சி நல்ல வெயிலையோ ஒய்யாரமா ஐயா நிற்பவரா உச்சி நல்ல வெயிலையோ ஒய்யாரமா அங்கே நிற்பவரா. சட்டமுனி சாமி சட்டமுனி அந்த சட்டமுனி இந்த வெள்ள புல்லு இல்ல புல்லு சாமி இல்ல புல்லு அந்த இல்ல புல்லு
ஐயானி ஊருக்கு அதிகாரி
அர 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 அர
ஐயானி உயர்ந்ததொரு தெய்வமடா.
வாடா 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 ஓடியா ஓடியா.
ஐயா நீ நாட்டுக்கு அதிகாரி நல்லதொரு தெய்வமடா.
ஆமா ஆமா.
இந்த வெள்ளக்கல்லு எல்லையில அந்த கழுங்கடியா கம்மாயில இந்த மக்களை காப்பவனே சடாமுனி சட்டி முனி அடிமுனி இந்த வெள்ளக்கலை காத்தவனே சடாமுனி வாருமனே.
அப்படியே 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 வாடா வாடா முனியாண்டி ஓடியா ஓடியா ஓடியா.
உடுத்துறது நீங்க மல்லோ வேட்டி அக உலகிறது அந்த கம்மாக்கரே கலகடியா பாறையில முனிய பாறையில காட்சி தரும் பேரழகா முனியா பேரழகா ஐயா பேரழகா.
அதிகாலை சூரியனே சாமி சூரியனே ஐயா சூரியனே அந்த மாலை நேர அந்த மாலை நேர சந்திரனே சாமி சந்திரனே நீங்க சந்திரனே உச்ச நல்ல அங்க வச்ச சட்டை உங்க உடம்பெல்லாம் ஐயா விழுந்த சடு உச்ச நல்ல அங்கே வச்ச சட்டை உங்க தேகம் எல்லாம் பாண்டி விழுந்த சடு நீங்க நல்ல சடையழகா சாமி சடையழகா அங்கே சடையழகா அங்க நெடுஞ்சடையா சாய்மானமா சாமி சாய்மானமா அங்கே சாய்மானமோ.
மதுரையில உனக்கு குதிரை மேல முடிக்கார கட்டி மல்லிகைப்பூ அங்க வாடகைதான் இந்த மங்கையர அங்க தொட்டவனா பிச்சி பூவா அங்க வாடகைதான் இந்த பெண்களையும் அங்க தொட்டவனா கஞ்சாப்பூவே வாடகைதான் முடிய வாடகைதான் அங்க கலைவாணிய இந்த கன்னிகளை தொட்டவனா முனியா தொட்டவனா.
கருப்பனுக்கு அந்த கருப்பனுக்கு ஐயா கருப்பனுக்கு அங்கே தம்பியுமா ஆனவர சாமி ஆனவர அங்கே ஆனவர முட்டை கண்ணு அந்த மொழியழகா அந்த முறுக்கு மீச அங்கே கருப்பழகா முட்டை கண்ணு அங்கே மொழியழகா அந்த முறுக்கு மீச ஐயா கருப்பழகா பூமாலையா சாமி பூமாலையா அங்கே பூமாலையா உங்க எட்டது பூமா ரோசா பூவா மாறி ரோசா பூவா ஐயா ரோசா பூவா.
ஒத்த பனை அந்த கல்லறைக்கு அந்த சுருமாடு அந்த உண்டு வள்ளி எட்டகடா அதை பலி கொடுத்தா நான் நினைத்தவரோ அதை கொடுப்பவனே. எங்காலத்தில் உனக்கு மணி அடித்தா நான் வேண்டுவாரோ அதை கொடுப்பவனே. சின்னவரோ அதை கொடுப்பவனே. அவர் பெயருடனே நிற்பவனே முனியா நிற்பவனே.
வெள்ளக்கல்லு எல்லையில சாமி எல்லையில அந்த எல்லையில அமர்ந்து நல்லா இருப்பவனே சாமி இருப்பவனே அங்கே இருப்பவனே. அடி அட்டை நல்ல அங்கே சாராயமா அந்த ஒத்த நல்ல அங்கே சுருட்டு வச்சு பட்டை நல்ல அந்த சாராயமா அந்த ஒத்த நல்ல அந்த சுருட்டு வச்சு உன்னையுமே நான் அழைச்சேன் சாமி நான் அழைச்சேன் அங்கே நான் அழைச்சேன் எங்க ஊரோட்டி வருமாடா சாமி வருமாடா அங்கே வருமாடோ.
நல்ல அவன் குலவக்காரே அவன் குலவையிலே அவன் கெட்டிக்காரே பார்க்கறங்க அவன் பயமா இருக்கும் அவன் பக்கா வந்தா அங்க புல்லரிக்கும் மாறானா முனியாண்டி அவன் முனையாண்டி வெள்ளக்கல்லு எல்லாம் சுத்தி முனியா எல்லாம் சுத்தி.
இறைகுலத்து கரையினிலே சாமி கரையினிலே அந்த கரையினிலே அங்கே அமர்ந்து நல்லா இருப்பவன சாமி இருப்பவன அங்கே இருப்பவனா ரோசாப்பு வசம் கேட்பவரா அங்கே துவைப்பவர்கள் துயர் போக்குவரா. ரோசாப்பு வாசம் கேட்பவரா அங்கே துவைப்பவர்கள் துயர் நீக்குவரா. வாராரே முனியாண்டி சாமி முனியாண்டி நம்ம முனியாண்டி இந்த வெள்ளக்கல்லு இந்த வெள்ளக்கல்லு எல்லை சுத்தி தாயே எல்லை சுத்தி அந்த எல்லை சுத்தி.
அரடியா நல்ல உயரக்காரே அவை அறுபது அடி அவை கம்பாக்காரே இருபத்தோரு அவை பந்திக்காரே அவை அறுபத்தோரு அவை சேனக்காரே அத்தனைக்கும் காவக்காரே முனியா காவக்காரே வெள்ளக்கல்லு ஆண்டவனா முனியா ஆண்டவனா.
எங்க முனியாண்டி இவன் தங்க முனியாண்டி எல்லை குடிய காக்க வந்த வெள்ள கல்லு ஆண்டி. தங்க முனியாண்டி இவன் தங்க முனியாண்டி எல்லைகளை காக்க வந்தவன் பொண்ணு முனியாண்டி.
கழுங்கரை எல்லையில எங்க முனியாண்டி கழுங்கரை எல்லையில எங்க முனியாண்டி பார்த்து வர கொடுப்பவன தட முனியாண்டி பார்த்து வர கொடுப்பவன தட முனியாண்டி.
பொட்டவழி பொட்டலில எங்க முனியாண்டி பொட்டலில எங்க முனியாண்டி வீசிடுவார் சாட்டையால பொண்ணு முனியாண்டி, வீசிடுவார் சாட்டையால பொண்ணு முனியாண்டி.
உருட்டுடல மீசக்கார எங்க முனியாண்டி, உருட்டுடல மீசக்கார எங்க முனியாண்டி, அருவானல புருவக்கார பொண்ணு முனியாண்டி, அருவானல பொண்ணுக்கார தல முனியாண்டி.
வெள்ள நல்ல குதிரை மேல எங்க முனியாண்டி, வெள்ள நல்ல குதிரை மேல எல்ல முனியாண்டி, வெள்ள கல்லு இந்த வெள்ள கல்லு சுத்தி வார பொண்ணு முனியாண்டி, இந்த வெள்ள கல்லு சுத்தி வார பொண்ணு முனியாண்டி.
காலு ரெண்டும் அங்க உனக்கு காலோடையோ உனக்கு குண்டலாமா அங்க வெறித்தாரோ அங்க தலைமுடியா வாராண்டா நம்ம முனியாண்டி. இந்த வெள்ளை கல்லு அங்க எல்லாம் தாண்டி அரங்களோட அங்க கொடுப்பேன் சொல்லி அங்க வந்தாரையா முனியாண்டி. வாராரப்பா வாராரு முனியாண்டி வாராரு, வாராரையா வாராரு முனியாண்டி வாராரு, வெள்ள கல்ல காத்தவரா சட முனி வாராரு.
வாராரையா வாராரே முனியாண்டி வாராரே, வெள்ள கல்ல காத்தவரா சட்ட முனியாண்டி வாராரையா வாராரே முனியாண்டி வாராரே, வெள்ள கல்ல காத்தவரும் ஓடோடி வராரு.
மக்களுக்கு சொந்தக்கார ஓடோடி வராரு, மக்களுக்கு சொந்தக்கார ஓடோடி வராரு.
வாராரையா வாராரே ஓடி வராரே, வெள்ள கல்ல காத்தவரும் ஓடோடி வாராரே.
வீராதி வீரமுள்ள ராசா ராசனுக்கு பூமால போடுகிற திருநாள், அவ பூந்தேர் பூட்டி வரும் திருநாள். மறையாத அன்பு வச்ச மகராசி மக போல என்ன வச்ச மீனாட்சி, தேரோடு ஊரோடு உறவாடு காட்சி, மனசு மனசு இணைய வந்தது திருநாள். பல்லாக்கு குருவையில பவனி வரும் மீனாட்சி, பவனி வரும் மீனாட்சி, பாசமுள்ளே சக்கரிடோ பாச வச்ச ராசாத்தி, அடந்த மலை காடு அது ராக்கு இருக்கிற வீடு, பல முதிர போல நான் பார்க்க போற மேலே.
கூப்பிட்டா ஓடி வருவாளே மந்தையமா குதி போட்டு ஆடி வருவாளே, கூப்பிட்டா ஓடி வருவாளே மந்தையமா குதி போட்டு ஆடி வருவாளே.
கூப்பிட்டா ஓடி வருவாளா மந்தையமா குதி போட்டு ஆடி வருவாளா, அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா நம்ம மந்தையமா குலவ போட்டு ஆடி வருவாளா.
என்ன திருப்பிள்ளை பழகிருப்பவ சேதுபதிய நடுமை பெற்றவ,
இருப்பவ சேதுபதிய நடுமை மெச்சவ,
என்ன திருப்பிள்ளை பழகிருப்பவ சேதுபதிய நடுமை பெற்றவ, தன்னை மறந்து தலை குளிச்சவ தாயமங்கல மாரியவ.
கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா நம்ம மந்தையமா குதி போட்டு ஆடி வருவாளா.
அத கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம மந்தையம்மா குதிவாட்டி ஆடி வருவாளா.
கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிடங்காவரி பக்கம் இருப்பவ.
ஏ கொஞ்சம் வயசுல குழந்தையானவ கொள்ளிடங்கவரி பக்கம் இருப்பவன்.
கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிடங்காவரி பக்கம் இருப்பவ. சஞ்சலத்தையும் தீர்த்து வைப்பவ சமயபுரமாரி அவள.
ஏ கூப்பிட்டா ஏ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா கொஞ்ச நேரம் ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
திரதவனையது துவத்தவ திரிசூலம் கையில் பிடிப்பவ.
ஏ தீரவினையதி துவப்பவ திரிசுலம்பமை கையில் பிடிப்பவன்.
திறதவினையது துவத்தவ திரிசூலம் கையில் பிடிப்பவ. ஈராத்துக்கு உடை இருப்பவ இருக்கும் குடி மாறி அவளை கூப்பிட்டா.
ஏய் கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா கொஞ்ச நேரம் ஆடி வருவாளா. ஆத்தா கூப்பிட்டா ராஜசேகர் கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா கொஞ்ச நேரம் ஆடி வருவாளா.
சிங்க வாகனமேல் இருப்பவ ஜெகமுகழுமே பெருமை பெற்றவ.
ஏ சிங்க வாகனமேல் இருப்பவன் செல்வமெல்லாம் பேரு பெற்றவன்.
சிங்க வாகனமேல் இருப்பவ ஜெகமுகழுமே பெருமை பெற்றவ. வித்தக தவமே மெத்த தெரிந்தவ விருதுநகர் மாறி அவளை.
அவ கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம மந்தையம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம மந்தையம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
அகத்திக தலைவர் கல்லுடையவ அழகு சந்தன காப்புடையவ.
ஏகத்தி தலகுடையவ அழகு சந்தன காப்புடையவ.
அகத்திக தலைவர் கல்லுடையவ அழகு சந்தன காப்புடையவ. சுமந்தர நல்ல சொல்லுடையவ சோழ வந்த மாறி அவள.
கூப்பிட்டா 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 ஓடி வருவாளா, நம்ம மந்தையம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அந்த கூப்பிட்டா ஓடி வருவாளா, அந்த பலனால குளம் குதி போட்டு ஆடி வருவாளா.
மெல்ல மெல்ல இடி முளைக்கிற மேகம் கருத்துமே மழை பொழுந்திட.
மின்னலுமே நீடி கொலைகிற மேக கருத்து மலை மலைதிர.
மெல்ல மெல்ல இடி முளைக்கிற மேகம் கருத்துமே மழை பொழுந்திட. என்னென்ன கலங்கிற வெள்ளம் பெருகிட யசோமந்த வீச சொல்லுகிற கூப்பிட்டா.
ஏ கூப்பிட்டா கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. பக்தி பெருக வேணும் பால்பால பொங்க நம்பி வந்த மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ அருவப்பாட வழங்குது கருப்பனுக்கு ஆவேசம் ஆடல.
பேரன்பு கொண்ட பெரியவர்களை தாய்மார்களே, நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இந்த நிலையில் இந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெறுவதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த ஸ்ரீ முருகன் ரேடியோஸ் உரிமையாளர்களுக்கு எங்களை கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புரட்டாசி மாசம் பொங்கல் விழாவில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, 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 நன்றி.